Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலர்ப்போகிறாய் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். உன் முக்கிய விருப்பம் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். வாழ்க்கையில் முதலில் ஏமாறுபவனும் இறுதியில் வெற்றி பெறுபவனும் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் என்ன தெரியுமா? அன்பும் நம்பிக்கையும் மட்டும்தான். எனவே வாழ்க்கையில் முதலில் ஏமாந்தாலும் அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் இறுதியில் வெற்றி பெறலாம் என்பதை நன்றாக மனதில் வைத்துக்கொள் என் செல்லமே. உண்மையான அன்பும் பாசமும் வைத்தாய், இன்று கைவிடப்பட்டு விட்டாய். முழுமையான நம்பிக்கை வைத்தாய், துரோகிக்கப்பட்டு விட்டாய். நட்பு, உறவு, பாசம் என அனைத்து உறவுகளும் ஏமாற்றப்பட்டு இப்போ தனிமரமாய் நிற்கிறாய் அல்லவா? எது உண்மை, எது பொய், எது போலி, எது நிஜம் என தெரியாமல் கலங்கித்தான் போயிருக்கிறாய். ஏன் உன்னை சுற்றி அத்தனையும் போலியாக இருக்கிறது என்று என்னிடத்தில் கேட்கிறாயா என் செல்லமே? அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன், புரிகிறதா? ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உன் அன்பான குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய், அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் உனக்கு முட்களாக குத்தி கொண்டு இருந்தவை. இப்பொழுது காலங்கள் மாறிவிட்டது என் செல்லமே. இனி உனக்கு வசந்த காலம் மட்டும்தான். பிறகு இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு முகம் மலர்ச்சியோடு தெரிவாய் என் செல்லமே. பொய்யான உறவுகளை எல்லாம் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். நீ சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும், உறவுகளின் முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இத்தனை முயற்சிகள் செய்து உன்னை சுற்றி உள்ள போலியான முகங்களை உனக்கு அடையாளம் காண்பித்தேன். இதோ உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றுக்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். சுயமரியாதையை இழந்து அடித்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் நீ உன் பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. ஏனென்றால் உன் துன்பத்திற்கு இவர்கள்தான் காரணம். எனவே இவர்களை எல்லாம் விட்டு விலகியே இரு. கவனமாக பழகு. நான் சொல்வதை கேட்டு செயல்படு. நிச்சயம் உன் வாழ்க்கை ஒளிமயமாக ஆகும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டுவிட்டால் உன்னுடைய முக்கியமான விருப்பம் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். நீ இத்தனை நாள் எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்கெல்லாம் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ, எதற்கெல்லாம் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதையெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது.
ஏனென்றால் நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்து தானே தீர வேண்டும். அதையெல்லாம் நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன் என் செல்லமே. இதோ எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தினை மட்டும் சொல்லிக்கொண்டே என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய். பரவாயில்லை என் செல்லமே, அதை இந்த சாயப்பா ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாகத்தானே வைத்து கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முதலில் பக்தியை மட்டும் செலுத்து என் செல்லமே, முதலில் பக்தியை மட்டும் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற இந்த சாயப்பா நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கோ. வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கின்ற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றிவிடத்தான் போகிறேன் இந்த சாயப்பா. கொஞ்சம் காத்திரு என் செல்லமே, கொஞ்சம் காத்திரு, பொறுமை காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் என்று ஒன்றும் செய்ய முடியாது. ஆம் செல்லமே, நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. என் செல்ல பிள்ளைகளுக்கு எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் சுபாவத்தை மாற்றிக்கோ, பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே, நீ நிச்சயமாக மாறுவாய். நீ கேட்ட எல்லாவற்றையும் இந்த சாயப்பா ஒவ்வொன்றாக தரப்போகிறேன் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? விழுந்தே கிடப்பதுதான் தப்பு. விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறது தப்பே கிடையாது. நிதானமாக இரு எந்த இடத்திலும். ஆகவே கவனத்தை சிதறவிடாமல் உன் இலக்கை மட்டும் பார். ஆம், அவ்வளவு பெரிய ஆலமரம் கூட கடுகை விட சின்னதாக இருக்கக்கூடிய சின்ன விதைக்குள்ளே தானே தூங்கிக் கொண்டிருக்கிறது. தட்டி எழுப்ப ஓர் ஆளும் தகுதியான ஒரு தரையும் அதற்கான உரங்களும் சேரும்போது மெல்ல மெல்ல அச்சமில்லாமல் அந்த விதை வளரும். அடிக்கிற காத்துக்கும் புயலுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி, வன் கொடுமைகள் எல்லாம் தாண்டி ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நிற்கும் அல்லவா? தனிமரம் ஓர் ஆலமரமாய் இருந்தால் அது தோப்புதானே. நான் சொல்வது சரிதானே? இதையெல்லாம் யதார்த்தமான உண்மை.
இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு பயப்படாமல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு காட்டு. நீ எடுக்கும் எந்த ஒரு முடிவும் சரியாக இருக்கும். நீ எடுக்கும் பிறழாத முடிவு சரியாகத்தான் இருக்கும் என்று நம்பி வாழு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. தடுமாற்றமும் பின்னடைவும் இல்லாமல் யாராலும் வெற்றி பெற முடியாது என்பது இயலாத ஒன்று என்று கூட சொல்லலாம். அந்த தடுமாற்றமும் பின்னடைவுக்கும் பல காரணம் இருக்கும். பயம், தயக்கம், சோம்பேறித்தனம், இயலாமை, முடியாமை, அறியாமை, இந்த சில காரணத்தினால்தான் லட்சியத்தை அடைய முடியாமல் இருக்கும் பொழுது, அல்லது நினைக்கத் தெரிந்து நினைத்த விஷயத்தை நினைத்த மாதிரி செய்ய முடியாத போதோ உண்மையிலேயே உனக்கு கோபம் வெறுப்போ அடையாதே. ஆம் செல்லமே, நீ ஒரு இயந்திரம் அல்ல. அதை முதலில் புரிந்துக்கோ. தடுமாற்றத்திற்கும் அந்த பின்னடைவுக்கும் பின் நிறைய சாதிக்கலாம். ஏனென்றால் அதெல்லாம் உனக்கு பாடத்தை, அனுபவத்தை கற்றுத்தருகிறது. அதனால் மனதை மட்டும் விரக்தியாகாமல் வைத்துக்கொண்டு தளரவிடாமல் நினைத்ததை சாதித்து காண்பி என் செல்லமே. நீ நன்றாக வாழ்வாய் நிச்சயமாக. ஆகவே மனசை கட்டுப்பாட்டோடு நீயே வைத்து கொள்ள வேண்டும். அலட்சியப்படுத்துகிறவர்களை ஒரு பொருட்டாக நினைக்காதே. நினைத்தால் எந்த ஒரு காரியத்திலும் உன்னால் ஈடுபட முடியாது. மனம் அலைக்கழிக்கும், மனம் அழுத்தத்தால். ஆம் செல்லமே, என்னால் முடியும், யாருடைய தயவு தாட்சணியம் இல்லாமல் வாழ முடியும் என்று வாழ்ந்து காட்டு. தைரியமாக இரு, துணிச்சலோடு இரு, எதையும் எதிர்கொள். யார் முன்னாலும் வாழ்ந்து காட்டலாம் என்ற ஒரு தன்னம்பிக்கை உன்னிடத்தில் பிறக்க வேண்டும். ஆம் செல்லமே, நான் சொன்னது போல் உன் விருப்பம் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.